அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய நிதித்துறை அமைச்சர் அவர்கள் nirmalasitharam அவர்கள் இந்தியாவுடைய நிதியுடைய பட்ஜெட்டை அறிவிச்சாங்க. தமிழகத்திலிருந்து வழக்கம் போல கேண்டீனுக்கு அனுப்பப்பட்ட 39 நபர்கள், பாண்டிச்சேரி உட்பட இருக்கக்கூடிய 40 நபர்களும் வழக்கம் போல கேண்டீனில் பஜ்ஜியை சாப்பிட்டுட்டு பாராளுமன்ற வாசல்ல சண்டை போட்டுட்டு RahulGandhiயுடைய ஒரு போட்டோ ஸ்டில் எடுத்துட்டு மத்தியான குளிருக்கு போர்வையை போத்திக்கிட்டு டெல்லி வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. சிலருக்கு இன்னும் வீடு கொடுக்கலன்னு கூட கேள்விப்பட்டோம். தமிழ்நாடு இல்லத்துல வந்து சாம்பார் சோறு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டாங்க. அதனால இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், நாம வாக்களிச்சு அனுப்பக்கூடிய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல காலங்களுக்கு முன்னாடி சொன்னார்கள், இவர்கள் 40 பேரையும் நீங்க அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டிலேருந்து அள்ளிக்கிட்டு வந்துருவாங்க, டெல்லியை மிரட்டி பெறுவார்கள். அதிலும் ரொம்ப மோசமான ஒரு கண்டென்ட் வந்து இந்தியாவுக்கு வழிகாட்டுவோம் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விளம்பரங்கள் பண்ணி நம்ம ஏமாற்றி இவ்வளவு பெரிய விஷயங்களை பெற்றார்கள். அவங்க சொல்லக்கூடிய அடிப்படையான காரணம் தமிழகம் என்கிறக்கூடிய பெயர் ஈடுபட அதுல வந்து வாசிக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு ஒண்ணு தெரியல, இந்தியாவுடைய நிதித்துறையின் பட்ஜெட்டை அறிவித்த இதுவரை நடந்த அரசியலமைப்பு சட்ட அமைப்புகளிலேயே 7வது முறையாக பட்ஜெட்டை வாசிக்கக்கூடிய பெருமைக்குரிய தமிழச்சி nirmalasitharam அவர்கள் என்கக்கூடிய பெருமை அவர்களுக்கு தெரியாம தமிழ்நாடுங்கிற பெயரை அதுல பயன்படுத்தல அப்படிங்கிற ஒரு சின்ன நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள். இதை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மீடியாக்கள் மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. நிர்மலா அம்மையார் அந்த பட்ஜெட்டை அறிவிக்கும் போது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுடைய பெயர்களையும் சொல்லி தமிழ்நாட்டின் பெயரை சொல்லாம இருந்தா அதுல ஒரு நியாயம் இருக்கு. எல்லா மாநிலங்களுடைய பெயர்களையும் சொல்லல. அப்புறம் ஏன் சார் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் மட்டும் சிறப்பா நீங்க கொடுத்திருக்கீங்க, எங்களுக்கு ஒண்ணும் செய்யலையே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்தியாவுடைய மீண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சியை அமைப்பதற்கு தன்னுடைய மக்கள் வாக்களித்த வாக்குகளை வைத்து பாரத பிரதமருக்கு ஆதரவு கொடுத்து தன்னுடைய மாநில நலனுக்காக உழைக்கக்கூடிய தலைவர்களாக சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் இருக்கிறார்கள். அவர்கள் இந்திய அரங்கில விளம்பரம் பண்றதுக்கு விரும்பல, கேண்டீன்ல பட்ஜெட் இங்க விரும்பல, மீடியா கிட்ட விளம்பரம் பண்ணி மோடி ஒழிகன்னு சொல்லல. ஆனால் அவர்கள் செய்யக்கூடியது தன்னுடைய மக்கள் தனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்கிற விசுவாசத்திற்காக பாரத பிரதமரை ஆதரித்து அதன் மூலமாக தன்னுடைய மாநிலத்தை இந்தியாவின் நம்பர் 1 மாநிலமாக கொண்டு வர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அவர்கள் சிறப்பு திட்டங்களை பெறுகிறார்கள். அவர்கள் திறமையான முதலமைச்சரா இல்ல இங்க இருக்கக்கூடிய 39 பேரையும் ஏமாத்தி 500 ரூபாய் காசு கொடுத்து ஓட்டு வாங்கி அதை கொண்டு போய் டெல்லியில RahulGandhi கிட்ட அடகு வச்சு கேண்டீன்ல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் புத்திசாலியா? இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். இப்ப நாம கோவப்படுறதுக்கு என்னன்னா, தமிழ்நாட்டிலிருந்து 39 எம்பி கொடுத்திருக்கோம், அதுல ஒரு 10-15 எம்பி நம்ம வந்து பிஜேபிக்கு கொடுத்தோம், கொடுத்ததுனால வந்து மோடி வந்து இன்னைக்கு பிரதமர்ல உட்கார்ந்துருக்காரு, அப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து சிறப்பு நிதியா ஒரு 10,000 கோடி 20,000 கோடி அவர் கொடுத்திருக்கலாமே அப்படின்னு கேட்டா ஏதோ நியாயம் இருக்கிறது. அப்புறம் நீங்க அடுத்து சொல்லக்கூடிய பாயிண்ட் என்ன சொல்றீங்க, மோடி அவர்கள் வந்து இந்தியாவுக்கு தானே பிரதமர், தமிழகத்துக்கு என்ன பிரதமரா? பிரதமர் கிடையாதா? அப்ப தமிழ்நாட்டுக்கு தேவையானதை அவர் செய்ய வேண்டியதானேங்கிறீங்க. யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அரசியலமைப்பின் சட்டத்தின் வழியாகத்தான் ஒருவர் பிரதமராக அமர்ந்திருக்கிறார். அது மட்டும் காரணம் அல்லாமல் கிட்டத்தட்ட ரயில்வே துறைக்கு 6500 கோடி ரூபாய்க்கு மேல் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த உண்மையை இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலின் சொல்லுவாரா? இதே மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கான நிதியை தமிழகத்திற்கும் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வீடுகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு திட்டங்களும் விவசாயத்துறைக்கு ஒதுக்கீடுன்னா அது வந்து ஏதோ ஒரு மாநிலத்துக்கு மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் விவசாயத்துறைக்கு நிதி ஒதுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திறன் மேம்பாட்டின் மூலமாக 1 கோடி இளைஞர்களை முன்னேற்றக்கூடிய பாதையில தமிழகத்தை சேர்ந்த லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கும் அதுல திட்டத்துல நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஒரு தமிழராக, இந்தியாவில் ஒரு தமிழச்சியாக தமிழர்களுக்கு பெருமையாற்றக்கூடிய nirmalasitharam அவர்கள் உரையாற்றிய ஒரு உரையை ஒரு தமிழனாக பெருமை கொள்ளாமல், கர்வம் கொள்ளாமல், கேவலம் எதை தொட்டாலும் அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுகவை நம்பி வாக்களித்த மக்கள் நாம் தான் முட்டாளுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கணும். தயவு செய்து மீண்டும் மீண்டும் மோடி எதிர்ப்பு, நாட்டின் பிரதமர் எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு என்கிற ஒற்றை குடையின் கீழ் உங்களை திமுக ஆளுமானால் அதனால் பாதிக்கப்பட போகிறது நாம் தமிழராகிய நாம் தான். இந்த மாதிரியான முட்டா பசங்களை கொண்டு போய் அங்க நீங்க வச்சீங்கன்னா அவங்க பண்ணக்கூடிய கேலி கூத்துக்களை இன்னமும் பாருங்க. என்னென்ன சொன்னாங்க? எங்களுக்கு வாக்களிச்சீங்கன்னா மிரட்டி பெறுவோம், எங்களுடைய எதிர்கால ஆட்சி எங்களுடைய ஆட்சி தான் அமையும் அப்படிலாம் சொன்னார்ல மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்கள், திமுகவுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள், திருமாவளவன் அவர்கள். உங்களால எதையுமே புடுங்க முடியாது என்கிற உண்மையை மக்களிடம் சொல்லிவிட்டு பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் நரேந்திர மோடியுடைய ஆதரவு உறுப்பினர்களை அனுப்புங்கள். தமிழகம் வளம் பெறும். நன்றி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.